மிஸ்டர் ஜான் பீட்டர் சொல்லுங்க.
அன்புக்கு மரக்கழண்டு போச்சு பிரியா, அப்படிதான் பைத்தியமாட்ட பேசிட்டு இருக்கோம். Thank you Priya, thank you. அப்படிலாம் தரமாட்டாங்களா? ஏன் குமார் இதெல்லாம் பித்தலாட்டமா இருக்கே அப்படின்னு உங்களுக்கு யார் பொய் சொன்னது குமார்? இதெல்லாம் நம்புறீங்களா? இன்னுமா ஊருக்குள்ள இந்த மாதிரி புரளியை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க நம்பிட்டு இருக்கீங்க குமார்? ஆ, நான் இன்னுமே எதுவுமே சமைக்கவே இல்லைப்பா, மாமா தான் சமைக்கிறாங்க. ஆவி வரலம்மா, அப்புறம் வந்து ராம் வரல. நீங்களே கேளுங்க, எனக்கு தெரியாது, நான் நம்பல அதை. அப்புறம் நான் எப்படி சொல்ல முடியும் Kumar? I don't know. Ram வரல, ஆவி வரல, அப்புறம் செல்ல தங்கப்புள்ள தங்கப்புள்ளையும் வரல, சீதா வரல, ஹன்சிகா வரல, இவங்களாம் அப்புறம் ஐஸ்வர்யா சிஸ்டர், இவங்களாம் நமக்கு ரெகுலராக வரவங்க வரல. ஓகே பூபதி, thank you சொன்னதுக்கு.
முடிஞ்சது வெற்றி.
ஆமாம், solo king, yes of course.
யாரு சோலோகிங்க?
தெரியலையே,
சோலோகிங் பாலாஜியா?
தெரியல. பாலாஜி வேற டிப் இருக்காது.
அது மிஸ்டர் சோலோகிங்.
ம், அப்புறம் வேற எந்த பாலாஜி? ஒரு பாலாஜி தானே?
இவர் பேர் என்னன்னு கேட்டேன்.
தேங்க்யூப்பா லைக் போட்டதுக்கு.
போட்டுட்டேன். பத்தல பத்தல சாமி. இந்த லை இந்த லைவுக்கு நூறு லைக் வந்ததுன்னா பாட்டு பாடுறேன்னு சொல்லியிருக்கேன். எப்படி பாடுறேன்னு மட்டும் பாருங்க. ஆனா நூறு லைக் வரலையே.
இல்லை, நியூ மெம்பர் இருக்காங்க. Okay okay solo king, okay.
भैया मैं अच्छा है, तुम कैसा है भाई? असम का आदमी है आप?
Hi brother, hi Vimal, hi Karthikeyan, எப்படி இருக்கீங்க?
பையா திவ்ய பாரதி எப்படி இருக்கீங்கம்மா?
ஏ அதெல்லாம் ஃபேக் ஐடிடா, நீ வேற.
நாற்பத்தஞ்சு லைக்கா?
அன்பு தலையில பெரிய பாறாங்கலுக்கு வந்து போடுறாரு.
भैया भैया आप एक लाइक दे दो ना भाई, थम्स अप दे दो भाई मुझे।
Fake I D S. ஆமா ஆமா சோலா கிங் எஸ்.
நான் வேணா தரட்டா? ஏண்டா டுபா டுபாக்கூரு, நான் வேணா தரேன்டா வா.
லிஃப்ட் லிஃப்ட் கொடுத்துருமா அவனுக்கு, சரியாம்மா?
ஆமா
சரி பாட்டு கேட்டு பாடிடாதீங்களா? ஐயோ தெரியல. ஜான் பீட்டர் குமார சொல்றாரா ஒண்ணுதான் சொன்னாரா தெரியல.
भैया क्या सब्जी बनाता है भाई? हाँ सब्जी अंडा का सब्जी बनाता है, अंडा।
போடா டேய் ஃபேக் ஐடி புறம்போக்கே, போடா போடா, போயிட்டு வேற வேலை மாதிரி இருந்தா போய் பாடுறா, போடா போடா, போயிடுற இந்த பக்கம் புறம்போக்கு வந்துட்டான். பிரதர் நல்லா கேட்டுருவேன்டா நான்.
உன் பேரு புறம்போக்கு.
இந்த பாரு வேல்முருகன், மரியாதையா பேசுனா நீ இருப்ப, இல்லைன்னா பாரு பிளாக் அடிச்சு விட்டுருவ. விளக்க என்ன, மரியாதையா பேசிடு சொல்லிட்டேன் ஒண்ணுனா.